வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஜாயின்ட் சாரி தாங்க. ரொம்ப அழகான ஒரு லட்சுமிபதி பிராண்டட் சாரி. ஒவ்வொரு சாரியும் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் மேம். லட்சுமிபதி பிராண்டட் சாரி அப்படின்றது வந்து ஜாயின்ட் சாரி. நாலு மீட்டர் ஒன்று, ரெண்டு மீட்டர் ஒன்று, பிளவுஸ் ஒரு மீட்டர் வந்துடும். ஆக மொத்தம் ஏழு மீட்டர் வந்துடும். இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இருநூத்தி எண்பது ரூபா மட்டும் தாங்க மேம். ஃபர்ஸ்ட் பாக்குறது அழகான ஒரு மாம்பழ எல்லோ கலர், அழகா இருக்குல்ல, செம்ம அழகு மேம். பிராண்டட் சாரி. நான் பிராண்டட் சாரிலாம் சொல்லியிருக்கேன், ரொம்பவுமே ப்ரீமியமா அழகா கொடுத்துருப்பாங்க. எல் எந்த சாரியிலுமே டிசைன்ஸ் இல்லாம வராது. அதுவும் லட்சுமிபதி பிராண்டட் சாரீஸ்ல வந்து டிசைன்ஸ் இல்லாம வராது. சிந்தட்டிக்ல சூப்பரான ஒரு பிரீமியம் கலெக்ஷன்ஸ் மேம். இருநூத்தி எண்பது ரூபா. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச சரியா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. ரொம்ப அழகான ஒரு பிங்க் கலர், ராணி பிங்க் கலர்ல ஒரு flower pattern ma'am. Super super saree. சாரியோட பிளவுஸ் இது. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்கு. இருநூத்தி எண்பது ரூபா. ஜாயின்ட் சாரி நீட்டா அழகா இருக்கும் வேர் பண்றதுக்கு. நான் மேம் நான் ரெகுலராகவே சாரி தான் வேர் பண்றேன். நீட்டான கலெக்ஷன்ஸ் எனக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா மேம் இந்த சாரியில மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இதை நம்ம வந்து ஜாயிண்ட் இல்லாம வாங்கும்போது இந்த சாரியோட rate thousand thousand two hundred அந்த மாதிரி வரும். சூப்பரான ஒரு மீனாட்சி பச்சையில் அழகான ஒரு ஃபிளார் பேட்டர்ன்ல super saree ma'am. Joint saree இருநூத்தி எண்பது ரூபா. அழகான ஒரு பிங்க் கலர் மேம். ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரி. இந்த சாரீஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இருநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். சூப்பரான ஒரு ராணி பிங்க் கலர்ல அருமையான ஒரு லட்சுமிபதி பிராண்டட் சாரி இருநூத்தி எண்பது. அழகான ஒரு லட்சுமிபதி பிராண்டட் சாரியில சூப்பரான ஒரு கலர் மேம். நல்ல ஒரு மயில் பச்சை கலர்ல ரொம்ப ரொம்ப அழகு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருது. இந்த சாரீஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி தான். ரெண்டு சாரியை நீங்க எடுக்கும்போது மேம் உங்களுக்கு ஒரு ஒன் கேஜுக்கான கொரியர் சார்ஜ் தான் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த சாரீஸ்ல எல்லாமே உங்களுக்கு ரெண்டு மீட்டர் ஒன்று நாலு மீட்டர் ஒன்று வரும்போது நல்லா பெருசா வந்துடும். நல்ல உடம்பு இருக்கவங்க எனக்கு வேர் பண்றதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா சாரீஸ் வேணுமா எப்படின்னாலும் எனக்கு பிளவுஸ் பிடிக்குது, நான் எடுத்து கட் பண்ணிட்டு உள்ள ஒரு துணி கொடுத்து தைச்சிட்டு இருக்கேன், தைச்சுதான் நான் வேர் பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரியில நீங்க பிளவுஸ் இதுல வருது இல்லைங்களா, இதுவே நீங்க வந்து தைச்சுக்கலாம். ரொம்ப அழகான ஒரு எல்லோ கலர் மேம். ரொம்ப சூப்பரான இந்த சாரி லட்சுமிபதி பிராண்டட் சாரி. நீங்க பாருங்க, நல்ல ஒரு ஃபிளார் பேட்டர்ன்ல சாரியோட ரேட்டு இருநூத்தி எண்பது ரூபா. வந்து நிறைய பேர் விரும்பி கேட்டீங்க. ஸோ இது நம்ம ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பேட் ரேட்டு பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபா. Branded Lakshmipathi branded saree ma'am. நல்ல லென்த்தா பெருசா வரும். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வாங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். சூப்பர் அழகான ஒரு ப்ளூ கலர் சாரி சூப்பரா இருக்கு மேம். அருமையான சாரி. எல்லாத்துலயுமே ஒரு சின்னதா ஒரு ஜரி பேட்டர்ன் வந்திருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா சாட்டின் வந்திருக்கும். பார்டருமே உங்களுக்கு அழகா சாட்டின் வந்திருக்கும். இதான் வந்து பிளவுஸ். ஸோ எல்லா சாரிலையும் இந்த மாதிரி பிளவுஸ் வந்துடும். சாரியோட ரேட்டு இருநூத்தி எண்பது ரூபா. உங்களுக்கு என்ன சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஃபேப்ரிக் தான் சூப்பரா இருக்கு மேம். அடுத்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு டார்க் கரு நேவி கலர், கரு நேவின்னு சொல்றதை விட நல்ல dark navy blue colour. So வாவா இருக்கு பாருங்க. அருமையான சாரி மேம். இது ஃபிளார் பேட்டர்ன்ல ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட பிளவுஸ் இது. இது வந்து பிளவுஸ். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு ஃபிளார் பேட்டர்ன் வரும்போது ரொம்ப சூப்பர். இருநூத்தி எண்பது. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு கலர் சொல்லலாம், பிளாக் கலர். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த கலர்லாம். பிளாக் அப்படின்னாலுமே நிறைய பேர் விரும்பி எடுப்பீங்க. ஸோ பாருங்க, அருமையான ஒரு பிளாக் கலர் பிளவுஸ் இதுல. ஸோ இந்த மாதிரி பிளவுஸ் வந்துருக்கும். சாரியோட ரேட்டு இருநூத்தி எண்பது ரூபா. லட்சுமிபதியில பிராண்டட் சாரி, ஜாயிண்ட் சாரி.
கருப்பு கலர் சாரியில எனக்கு ரெண்டு சாரி வேணும்னா நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க மேம். இதுல இதுல வந்து நிறைய பீசஸ் இருக்கு. ஃபிளாரோட பேட்டர்ன் மட்டும் தான் மாறுது. இந்த ஃபிளாரு இந்த ஃபிளாரு ரெண்டுமே பேட்டர்ன் மட்டும் தான் மாறுது. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பார்டர்ல சூப்பரா ஒரு சாட்டின் பாத்தீங்கன்னா ஒரு சில்வர்ல ஒரு ஜரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஒரு லைன் ஜரி சாரி சூப்பர் மேம். நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம் இருநூத்தி எண்பது. அழகான ஒரு navy blue colour ma'am. Navy blue கலர்ல ஒரு அழகா ஒரு லோட்டஸ் டிசைன்ஸ்ல இந்த பார்டர் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா வந்திருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் தான் எல்லாமே நல்லா இருக்கு மேம். ரெண்டு மீட்டர் ஒன்று, நாலு மீட்டர் ஒன்று. So join saree Lakshmipathi branded. Blouse உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடும். எல்லா சாரியிலும் பிளவுஸ் வந்துடும். மீட்டர் அதிகமாக வந்துருங்க. உங்களுக்கு பிடிச்ச சரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். இது எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் இருநூத்தி எண்பது ரூபா. இந்த சாரியை நாங்கள் ஜாயின் பண்ணி கொடுக்கும்போது முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஜாயின் பண்ணாமல் நம்ம கொடுக்கறதுனால தான் இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச அளவுல நீங்க கட் பண்ணி தைச்சுக்கலாம். ஸோ அதனால தான் நான் அப்படி கொடுக்குறேன். பாருங்க, ரொம்ப அழகான ஒரு மெரூன் கலர் வித் சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல பார்டர் வந்திருக்கு மேம். சூப்பர் சூப்பர் சாரி இருநூத்தி எண்பது ரூபா. இருநூத்தி எண்பது மேம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இல்ல நல்லா இருக்குன்னா ஒரு லைக் போடுங்க. வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் மேம் இந்த சாரி. இதெல்லாம் ரொம்ப ராயலா இருக்கும். சாரி வேர் பண்ணாலே ஒரு ராயல் லுக் இருக்கும். நம்ம வீட்லயே இருந்தா கூட ஒரு நல்ல கம்ஃபர்டான ஒரு சாரி கட்டும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாரி எல்லாம் வந்து ஈஸியா நம்ம துவைச்சு காய போட்டு வேர் பண்ணக்கூடிய ஒரு சாரி தான். இது மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணணும், ஆஹ் வெயில போடும் அப்படிலாம் இன்னும் ஒன்றும் இல்லை. நீங்க துவைச்சு வெயில கூட போடலாம், கலர் மாறாது. அப்படியான ஒரு சாரீஸ் தான். லட்சுமிபதியில பிராண்டட் சாரி. சூப்பரான ஒரு ப்ரௌன் க மெரூன் கலர். என்னடா நல்ல ஒரு டார்க் மெரூன் மேம். இந்த மெரூன் என்ன சொல்றதுன்னா ஒரு அரக்கு மெரூன் சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த இந்த மெரூன் வந்து ரொம்ப ரேரான ஒரு கலர் தான். ரொம்ப நல்லா இருக்கு. ஃபிளார் வந்து லைட்டான ஒரு பிங்க் கலர்ல வந்திருக்கு. உங்களுக்கு இதுல நல்லா தெரியும் இருக்கு. இது எல்லாத்துலயுமே ஜரி இருக்கு உங்களுக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. லட்சுமிபதியில் அழகான ஒரு பிராண்டட் சாரி இருநூத்தி எண்பது ரூபா. உங்களுக்கு பிடிச்சதை புக் பண்ணிடுங்க. டக்குன்னு ஆர்டர் போட்டீங்கன்னா புக் பண்ணிக்கலாம் பாருங்க. ஸோ நிறைய பேர் கேட்டீங்க மேம், அழகான ஒரு ராணி pink colour join saree. So இந்த மாதிரி வந்து இது வந்து நாலு மீட்ரு, இது வந்து ரெண்டு மீட்ரு இப்படி வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் இப்படி பிளவுஸ் வந்துடும். அருமையான சாரி மேம். நல்லாவே ஒரு ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்குறோம். இரநூத்தி எண்பது ரூபா. சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். இருக்கான்னு கேட்டுட்டு அமௌண்ட் போடுங்க. ஒரு சிலர் என்ன பண்றீங்கன்னா இருக்குதுன்னு நான் சொல்லி முடிக்கும் உங்களாட்டிக்கும் கால்குலேட் பண்ணி நீங்களே அமௌண்ட் போட்டு விட்டுறீங்க. கேட்டுட்டு போடுங்க, அமௌண்ட் இருக்கா சாரி இருக்கான்னு கேட்டுட்டு போடுங்க. ரொம்ப அழகான ஒரு எல்லோ கலர் சாரி. நிறைய பேர் இந்த எல்லோ கலர் சாரி ரொம்ப விரும்பி எடுக்கிறாங்க. ஏன்னா வியாழக்கிழமை கட்டுறதுக்காக ரொம்ப அழகான ஒரு சாரி, ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல வந்து சோட்டிலாம் அழகான ஒரு பார்டர். இங்க அங்கங்க உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப super colour, super flower, super சாரியும் சூப்பர். இருநூத்தி எண்பது ரூபா. டார்க் கருப்பு நேவி, என்ன சொல்றதுன்னா டார்க் நேவி ப்ளூ கலர் அப்படிதான் சொல்லணும். பாருங்க ரொம்ப சூப்பர் அருமையான ஒரு navy blue colour saree, Lakshmipathi branded join saree இருநூத்தி எண்பது ரூபா. உங்களுக்கு பிடிச்ச சரியா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிருங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குல்ல மேம், அருமையா இருக்கு. ஆஹ் இந்த சாரி ஒரு ஒவ்வொரு கட்டு ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் இந்த கலர் டிசைன்ஸ் வந்துட்டே இருக்கு. ஏன்னா அந்த கலர் நல்லா இருக்கு மேம். அருமையான ஒரு மைல் ப்ளூ கலர் தான், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதுல எல்லாமே பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துரும் பாருங்க. ரன்னிங்லேயே வந்துடும். இல்லைன்னா தனியாக கட் பண்ணி வச்சுருப்பாங்க. சாரியோட ரேட்டு இரநூத்தி எண்பது ரூபா. லட்சுமிபதி பிராண்டட் சாரி இரநூத்தி எண்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், நல்ல ஒரு பெரிய பெரிய ஃப்ளார் போட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஓவர் இருக்கு மேம் சாரி. இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ளூ கலர் மேம், ரொம்ப நல்லா இருக்கு. இதுல வந்து பிளவுஸ் வந்து மாறி கொடுத்துருக்குறாங்க. ஸோ மாறி வந்திருக்கு. இதை நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு இதுக்கு வேற பிளவுஸ் மேட்ச் பண்ணி வந்துடும். இல்லை பிளவுஸே இல்லைனாலும் நீங்கள் இந்த சாரிலே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா சாரி நல்ல பெருசாக இருக்கு. இல்லை எனக்கு பிளவுஸ் இல்லாமல் வாங்க கொடுங்க, இந்த சாரீஸ் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதோட ரேட் நான் சொல்கிறேன், கம்மி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த சாரி மட்டும் அப்படியே வந்தது. இப்போ லைனில் எடுக்கும்போது வர்றது நான் அதனால அப்படியே சொல்கிறேன். ஓகேங்களா? பிளான்லாம் இல்லை. நான் டேமேஜ் வந்ததுன்னா அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அது ஒரு நாளைக்கு வீடியோ போடுவேன். அது மட்டும் கம்மி ரேட்டுக்கு போடுவேன். நான் ரெகுலராக சாரி வேர் பண்ணுறவங்க டேமேஜ் சாரி ரொம்ப விரும்பி எடுப்பாங்க. அதனால அது வந்து இப்போ கம்மியாக தான் இருக்குது. ஒரு நாளைக்கு நான் போடுறேன். இந்த கலர் பாருங்க, சாரியும் சூப்பராக இருக்குது. அருமையான ஒரு ஷார்ட்டின் பார்டரில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு மேம். இந்த கலர் பாருங்க, நான் சிங்கிளாக காட்டுறேன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அருமையான ஒரு மைல் ப்ளூ கலர்ல ரொம்ப ரொம்ப சூப்பர் ஃபிளார் பெட்டரில் இரநூத்தி எண்பது ரூபா மேம். இந்த சாரீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. அழகான ஒரு ப்ளூ கலர். இது என்ன ப்ளூ பாப்பு? ராயல் ப்ளூவா? இந்த ப்ளூ சூப்பராக இருக்குங்க மேம். அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபிளார் பேட்டர்ன்ஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். இது எல்லாமே ஜாயின்ட் சாரி தான். நிறைய பேர் ஜாயின்ட் சாரினா என்னன்னே தெரியல. நான் சொல்றேன், ரெண்டு சாரி வரும் மேம். ரெண்டே நீங்க ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் ஜாயின்ட் சாரி. மிஷின்ல ஓடிட்டு இருக்கும்போது கட் ஆயிடும். அந்த சாரி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது ஃபுல் சாரியை நம்ம எடுக்கும்போது ஆயிரம் ரூபாய்க்கு மேல வரும். அப்படியான சாரி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். சூப்பரான ஒரு பாட்டில் கிரீன் கலர் சொல்லலாமா? அப்படியா? ரொம்ப நல்லா இருக்குங்க மேம் இந்த ஃபேப்ரிக். இது எல்லா டைம் வந்துட்டே இருக்கு. இது நிறைய பேர் கேட்கறாங்க. இந்த கலர் பர்டிகுலரா வந்து அவ்வளோ அழகா இருக்கு. அருமையான கலர் இது. ஸோ இந்த சாரியோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். பிளவுஸ் எல்லாத்துலயுமே இந்த மாதிரி வந்து வந்துடும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு royal blue colour. So wow, அருமையா இருக்கு மேம் சாரி. இரநூத்தி எண்பது ரூபா ஜாயின்ட் சாரி. உங்களுக்கு பிடிச்சிருக்கு சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க மேம். ரன்னிங் பிளவுஸ் வந்திருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். சாரி இருக்கான்னு கேளுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான், சிஓடி not available. அதாவது பணம் கொடுத்து வாங்குற அந்த ஆப்ஷன் வந்து நம்ம கிட்ட கிடையாது. நீங்க பணம் போட்டு விட்டுட்டு சாரீஸ் நான் பணம் போட்டுட்டேன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா, அட்ரஸ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு கொரியர் போட்டு விட்டுருவாங்க. நம்ம கிட்ட ஆஃப்லைன் உண்டு, ஆன்லைன் உண்டு. ஆன்லைனில் போடுற பீஸ் ஆன்லைன் மட்டும் தான் கிடைக்கும். ஏன்னா நீங்க வரும்போது இதே மாதிரி சாரி கிடைக்காது, இதே மாதிரி வேற வேணா கிடைக்கும். நம்ம Mangai Textiles திருப்பூர்ல இருக்கு, சிக்கனா காலேஜ் ரோட்ல மரக்கடை ஸ்டாப்ல இருக்கு. சாரீஸ் பிடிச்சிருக்கா லைக் போடுங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. புதுசாக பார்த்துருங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.